வணக்கம். நம்ம எல்லாருடைய வாழ்க்கையிலுமே நாம அடுத்தவங்க மேல வச்சிருக்கிற அளவுக்கு உண்மையான அன்பையும் பாசத்தையும் நம்ம மேல யாராவது வைக்க மாட்டாங்களா அப்படின்னு ஏங்கக்கூடிய மனசுதான் இந்த உலகத்துல இருக்கிற முக்கால்வாசி மனசு. சோ கடைசி வரைக்கும் அவங்களுடைய ஆசை நிறைவேறுச்சா அப்படின்னு கேட்டா கட்டாயமா அது கேள்விக்குறியாதாங்க இருக்கு. நீங்க மத்தவங்க மேல உண்மையா இருக்கிறது இங்க தப்பே கிடையாதுங்க. ஆனா ஒரு நாளும் உயிரா இருக்காதீங்க. ஏன்னா இங்க உங்க கூடவே இருக்கிறவங்க யாரு எப்ப எப்படி மாறுவாங்கன்னே தெரியாத உலகத்துலதான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். சோ யார் மேலயுமே நீங்க உண்மையான பாசத்தை வைக்கிறதுக்கு முன்னாடி யோசிச்சுட்டு அதுக்கப்புறமா உங்களுடைய முடிவெடுங்க. அதே மாதிரி இங்க ஒரு சில உறவுகளுக்கெல்லாம் கஷ்டமும் வராது, அவங்களுக்கு எந்த ஒரு நோயும் வராது. ஏன்னா நேரம் பார்த்து கை கழுவ நல்லா தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. சோ அவங்க கூடலாம் இருந்து நீங்க ஒதுங்கிறது தான் உங்களுக்கு நல்லதுங்க. இங்க சொந்தக்காரவங்களோட அருமை இருக்கு பாத்தீங்களா, நம்மள சுத்தி இருக்கிறவங்களோட அருமை அது உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா சொத்து சுகம் காசு பணம் எல்லாம் இல்லாம வாழ்ந்து பாருங்க. அவங்களோட அருமை மட்டும் இல்லைங்க, அவங்க யாரு என்ன அவங்களுடைய ஒரிஜினல் முகம் என்ன அப்படிங்கறதெல்லாம் தெள்ள தெளிவா உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஏன்னா காசு பணம் தான் உலகம்னு வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய இந்த மனுஷங்க முன்னாடி உங்க நீங்க வந்து பாசத்தை எதிர்பார்த்தீங்க அப்படின்னா கட்டாயமா அதுவும் உங்களுக்கு ஏமாற்றத்தை தான் கொடுக்கும். இங்க சொந்தக்காரங்க அப்படிங்கிற பேர்ல நம்மள சுத்தி ஒரு போர்வை போத்திக்கிட்டு நிறைய துரோகிகள் இருக்காங்க. சோ அது நம்மளுக்கு கடைசி வரைக்கும் தெரியவே தெரியாதுங்க. கடைசியில தான் இந்த மரமண்டைக்கு பட்டு அனுபவிச்சதுக்கு அப்புறம் தான் அட கடவுளே இவங்க ஒரு துரோகியா அப்படிங்கறதே நம்மளுக்கு புரியும். சோ எல்லார்கிட்டயுமே கொஞ்சம் லிமிட்டா இருக்கிறது தான் நமக்கு நல்லதுங்க. இங்க நம்மள பார்த்து ஏளனமா சிரிக்கிறாங்க பாத்தீங்களா, அந்த சொந்தக்காரவங்களை விட நம்மள பார்த்து யதார்த்தமா சிரிக்கக்கூடிய எதிரி எவ்வளவோ மேல்னு நினைச்சிட்டு போயிடுங்க. இங்க கொஞ்ச நாள் யார்கிட்டையும் தேவையில்லாத அடுத்தவங்க கிட்ட அந்த வெட்டி நியாயம் பேசுறது, தேவையில்லாத வார்த்தைகளை பேசுறதெல்லாம் நிறுத்தி பாருங்க. உங்களை சுத்தி இருக்கக்கூடிய போலியான உறவுகள் கொஞ்ச நாள்ல காணாம போறத நீங்களே நல்லா புரிஞ்சுக்குவீங்க. ஏன்னா இங்க நம்ம கிட்ட பேசுறவங்க எல்லாருமே நம்ம மேல உண்மையான அக்கறையா பேசுறாங்க அப்படின்னு சொல்ல முடியாதுங்க. சும்மா டைம் பாஸுக்காக நம்மளோட லைஃப்ல என்ன நடக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கேதர் பண்றதுக்காக தான் இங்க நிறைய பேர் நம்ம கிட்ட பேசுவாங்க. சோ அவங்க கிட்ட இருந்து பேசுற நேரத்தை நீங்க குறைச்சிங்கனாவே உங்களுடைய வாழ்க்கையில நீங்க முன்னேறி போய்கிட்டே இருக்கலாங்க. இங்க தேவைன்னு வரும்போது பழக பழகுறதும் தேவையெல்லாம் தீர்ந்ததுக்கு அப்புறம் எடுத்தெறிஞ்சிட்டு போறதும் இருக்கிற வரைக்கும் இந்த உலகத்துல இருக்கக்கூடிய உறவுகளுக்குள்ள ஏமாற்றங்களும் மனப்போராட்டங்களும் இருந்துகிட்டே தாங்க இருக்கும். சோ தேவைக்காக பழகுறவங்க கிட்ட என்னைக்குமே நீங்க தள்ளி இருக்கிறது தான் நல்லது. இங்க நம்ம உணர்வுகளை புரிஞ்சுக்காத ஒருத்தவங்க கிட்ட கோபுரமா இருக்கிறத விட நம்ம உணர்வுகளை புரிஞ்சுக்கிட்டு நமக்கு மதிப்பு கொடுக்கறவங்க கிட்ட நம்ம குப்பையா இருக்கிறதே மேல் அப்படின்னு நினைச்சிட்டு உங்களுடைய வாழ்க்கைய நீங்க அடுத்த கட்டத்துக்கு நகர்த்திட்டு போங்க. இந்த உலகம் இருக்கு பாத்தீங்களா, இது அத்தனை பேருடைய குறைகளையும், இந்த உலகத்துல இருக்கிற அத்தனை பேருடைய குறைகளையும் கண்டுபிடிச்சு ஒருத்தவங்க சொல்லுவாங்க, உங்க கூடவே இருக்கிறவங்க. ஆனா ஒரு நாளும் அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய குறைகளை வெளியில சொல்லவும் மாட்டாங்க. நம்ம கிட்ட இவ்வளவு குறைகள் இருக்கு அப்படின்னு அவங்க கடைசி வரைக்கும் உணரவே மாட்டாங்க. சோ அதுக்கு என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா சுயநலம். சோ இந்த சுயநலவாதிகள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, தான் மேல இருக்கிற தப்ப வந்து வெளியில காமிச்சுக்கவே மாட்டாங்க. அடுத்தவங்க கிட்ட இருக்கிற ஆயிரம் தப்ப நோட்டம் விட்டுட்டே இருக்கிறது தான் அவங்களோட வேலை. சோ இந்த மாதிரி இருக்கிற பர்சன் கிட்ட இருந்தும் நீங்க தள்ளி இருக்கிறது தான் உங்களுக்கு நல்லதுங்க. நாம எது சொன்னாலும் எது செஞ்சாலும் நம்மள மட்டம் தட்டுறதுக்குன்னு நம்ம கூட இருக்கிற நிறைய பேர் இருப்பாங்க. அதே மாதிரி அச்சுச்சோ இவனுக்கு இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி உச்சி கொட்டுறதுக்கும் ஒரு சில உறவுகள் இருப்பாங்க. ஆனா உங்களோட வாழ்க்கையில உங்களோட கஷ்டத்துல உங்களுக்கு கை புடிச்சு தூக்கி விடுறதுக்கு யாருமே இருக்க மாட்டாங்க. சோ இது உங்களுடைய வாழ்க்கை. உங்க வாழ்க்கையில எந்த ஒரு முடிவா இருந்தாலும் நீங்க தான் எடுக்கணும். ஏன்னா இங்க எந்த கஷ்டம் வந்தாலும் நம்மள வந்து காப்பாத்துறதுக்கு யாருமே வரமாட்டாங்க. நம்ம பேசுறத கேட்கறதுக்கே நேரம் இல்லாத ஒரு சில உறவுகள் கிட்ட போயிட்டு நீங்க கெஞ்சினாலும் கொஞ்சினாலும் பத்து பைசாவுக்கு பிரயோஜனம் கிடையாதுங்க. உங்களை அஞ்சு பைசாவுக்கு கூட அவங்க மதிக்கவே மாட்டாங்க. சோ நம்ம கிட்ட பேச ஒருத்தவங்க அவாய்ட் பண்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு பெரிய கும்பிடா போட்டுட்டு நீங்க அவங்க இடத்துல இருந்து நகர்ந்து வர்றதுதான் உங்களுக்கு கௌரவம், உங்களுடைய வாழ்க்கைக்கு அதுதான் நல்லதுங்க. அதே மாதிரி நம்ம வாழ்க்கையில நம்ம ஒரு சிலரை நினைப்போம், நீதான் என் வாழ்க்கையில எல்லாமே, எனக்கு உயிரே நீதான் அப்படின்னு சொல்லி ஒரு சிலரோட நம்மளுடைய வாழ்க்கை தொடங்கும். கடைசியில என்ன முடியும்னா நீலாம் யாருன்னே எனக்கு தெரியாது அப்படிங்கிற முடிவுலதான் அந்த உறவுகள் போய் நிற்கும். சோ யார்கிட்டயுமே ஒரு லிமிட்டா இருந்தோம் அப்படின்னா கடைசி வரைக்கும் அந்த உறவுகள் நீடிச்சுக்கிட்டே போகும். நம்ம ரொம்ப ஓவரா ஒருத்தவங்க கிட்ட போய் கொஞ்சணும்னு வச்சுக்கோங்களேன், கடைசியில அந்த உறவுகள் பிச்சுக்கிட்டு தான் போய் நிற்கும். சோ அதுலயும் நீங்க வந்து ஜாக்கிரதையா இருக்கிறது தான் நல்லதுங்க. இங்க நம்மள நேசிக்கிற பத்து பேரை நாம நேசிக்க ஆரம்பிச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மள குறை சொல்ற நாலு பேரோட குறைகளை காது கொடுத்து கேட்கறதுக்கு நம்மளுக்கு நேரம் இருக்காது. சோ தேவையில்லாத மனுஷங்கள் சொல்றக்கூடிய அந்த குறைகள் எல்லாம் கேட்கறத விட்டுட்டு நம்ம நமக்காக இருக்கக்கூடிய நம்ம மேல பாசம் காட்டக்கூடிய மனுஷங்க கூட உங்களோட நேரத்தை செலவழிங்க. கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கை நல்லா இருக்கும். இன்னைக்கு உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நம்மளோட சப்ஸ்கிரைபர் இன்னும் ஒருத்தவங்க ஒரு கமெண்ட்ல ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருந்தாங்க. என்னன்னா, அந்த பொண்ணோட ஹஸ்பண்ட் வந்து அந்த பொண் அதாவது அந்த பொண்ணை விட்டுட்டு வேற ஒரு பொண்ணு கூட வந்து சேட் பண்றது, போன் பேசுறது, இந்த மாதிரி இருக்கிறாங்க. சோ அந்த பொண்ணு வந்து தன்னுடைய குழந்தைங்களுக்காக வந்து பார்த்துட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்களோட ஹஸ்பண்ட் கிட்ட எது கேட்டாலும் ஏங்க இப்படி பண்றீங்க அப்படின்னு கேட்டா, நான் யார்கிட்டயும் போன் பேசலையே, உனக்கு மட்டும் ஏன் அப்படி தோணுது அப்படின்னு அந்த அந்த பர்சன் வந்து அந்த ஒய்ஃப் அவங்களோட ஒய்ஃப் கிட்ட வந்து சொல்றாங்க. சோ அந்த பொண்ணு சொல்றப்ப எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சுங்க. நான் என் ஹஸ்பண்ட் கிட்ட கேக்குறேங்க, அவங்க வந்து நான் யார்கிட்டயும் பேசலன்னு சொல்றாங்க, ஆனா அவங்க பேசுறது சேட் பண்றதெல்லாம் எனக்கு நல்லாவே தெரியுது. ஆனா நான் என் குழந்தைங்களுக்காக பாக்குறேன், நான் என் ஹஸ்பண்ட் மேல ரொம்ப உயிரா இருக்கேன், பாசமா இருக்கேன், ஆனா அவர் வந்து என்ன புரிஞ்சுக்கவே மாட்டுக்கிறாருன்னு சொல்லி அந்த பொண்ணு ரொம்ப வருத்தப்பட்டு மெசேஜ் போட்டிருக்காங்க. ஒரு சில டைம் வந்து நான் சாகுற முடிவு கூட எடுத்துட்டேன், ஆனா என் குழந்தைங்களுக்காக பாக்குறேன், ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க, அந்த குழந்தைங்களுக்காக நான் பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு ரொம்ப வருத்தப்பட்டு சொல்றாங்க. சோ இந்த துரோகத்தை வந்து என்னால தாங்கிக்கவே முடியல, இது என்ன பண்றதுனே தெரியல அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டு அந்த பொண்ணு வந்து அந்த மெசேஜ் சொல்லியிருந்தாங்க. சோ இந்த பொண்ணுக்கு நான் ஒரே ஒரு சொல்யூஷன் என்ன சொல்றேன் அப்படின்னா, உங்களுக்கு துரோகம் பண்ணிட்டு உங்களோட உண்மையான அன்பை நிராகரிச்சுட்டு ஒருத்தன் போய் அடுத்த ஒரு பொண்ணு கூட பேசிக்கிட்டு இருக்கான் அப்படின்னா அவன் சந்தோஷமா அங்க வாழ்ந்துட்டு இருக்கான் அப்படிங்கிறப்போ நீங்க ஏன் கஷ்டப்படணும் அப்படின்னு தான் நான் கேக்குறேன். உங்களுடைய சூழ்நிலை உங்க குழந்தைங்களுக்காக நீங்க வாழ்றீங்க அப்படின்னா நீங்க தயவு செஞ்சு ஆஹ் எப்படி சொல்றது, அந்த பர்சனை உங்களுடைய ஹஸ்பண்டை வந்து கண்டுக்கவே கண்டுக்காதீங்க. உங்களோட லைஃப்ல உங்க குழந்தைங்களுக்காக நீங்க வாழுங்க. அவங்களுடைய சின்ன சின்ன என்ஜாய்மெண்ட்டை வந்து அவங்களுக்காக நீங்க உருவாக்கி கொடுங்க. கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கை வந்து சூப்பரா இருக்குங்க. அவங்கள விட்டுட்டு போகக்கூடிய சூழல் வந்துச்சுன்னா தயங்கவே தயங்காத, அவரை விட்டுட்டு சொந்த கால்ல வாழக்கூடிய அளவுக்கு உங்களுடைய லெவலை நீங்க உயர்த்திக்கோங்க. இல்லைங்க என்னால அவங்கள விட்டுட்டும் வர முடியல, அந்த அளவுக்கு நான் பாசம் வச்சுட்டேன் அப்படின்னா நீங்க வந்து எதுக்கும் கவலைப்படாதீங்க. இந்த மாதிரி அடுத்த பொண்ணை தேடி போன எத்தனையோ பேரை பார்த்துட்டேன். கடைசியில அவங்களோட நிலைமை தன்னோட மனைவியோட கால் கீழே தான் வந்து விழுந்து க இருந்ததை வந்து நம்ம கண்கூடா எத்தனையோ பேரை பார்த்திருக்கோம். சோ அதுக்காக நீங்க வந்து கவலைப்படாதீங்க. உங்க ஹஸ்பண்ட் மேல உங்களுக்கு உண்மையான பாசம் இருக்கு அப்படின்னா என்னைக்கா இருந்தாலும் அவங்க உங்ககிட்ட தான் வருவாங்க. சோ உங்களோட உங்களால ஏத்துக்கக்கூடிய மனப்பக்குவம் இருந்துச்சு அப்படின்னா அன்னைக்கு ஏத்துக்கோங்க. இல்லைன்னா உங்க டேர்ன் வர வரைக்கும் நீங்க வெயிட் பண்ணுங்க. உங்களோட குழந்தைங்களுக்காக நீங்க வாழணும். எதுக்காகவும் கவலைப்படாதீங்க. உங்களோட வாழ்க்கையில உங்களுக்கான என்ஜாய்மெண்ட்டை உங்களோட சந்தோஷத்தை நீங்க உருவாக்கிக்கோங்க. உங்களோட ஹஸ்பண்ட் அப்படிங்கிற ஒரு பார்ட்டை உதறி தள்ளிட்டு உங்களுடைய வாழ்க்கைய நீங்க ஜம்முன்னு வாழ ஆரம்பிச்சீங்கன்னா அடுத்த செகண்டே உங்களோட ஹஸ்பண்ட் வந்து உங்களை திரும்பி பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. சோ இங்க வந்து ஒரே ஒரு விஷயம் தாங்க, நம்ம அடுத்தவங்களை தொங்கிக்கிட்டு கெஞ்சிக்கிட்டு இருக்கிற வரைக்கும் தான் அவங்க நம்மளை ஏறி மிதிச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. சோ அவங்கள நம்ம திரும்பி பார்க்காத நம்ம வேலையை நம்ம பார்க்க ஆரம்பிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அடுத்த நிமிஷமே அவங்க நம்ம பக்கம் திரும்ப ஆரம்பிச்சிருவாங்க. சோ இதுதான் என்னோட சொல்யூஷன். சோ இந்த பொண்ணோட இந்த கமெண்ட்க்கு நிறைய பேர் வந்து ஆறுதல் சொல்லியிருந்தீங்க. உங்க எல்லாருக்குமே என்னுடைய மிகப்பெரிய நன்றிகள். ஏன்னா அந்த யூடியூப்க்கு வந்து ஒரு விஷயம் பாக்குறாங்க அப்படின்னா ஏதாவது ஒரு ஆறுதல் கிடைக்காதா அப்படிங்கிற ஒரு ஏக்கத்துலதான் இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாமே பார்ப்பாங்க. சோ அந்த இடத்துல அவங்களுக்கு ஆறுதலா நாலு வார்த்தைகள் கிடைக்கிறப்போ உண்மையாவே அது வந்து அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய மருந்தா இருக்கும் அப்படின்னு என்னுடைய நம்பிக்கை. சோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.